Hi friends, welcome back to Tamil Nadu Panchayat Secretary or T N P S C exam ரிலேட்டடான வீடியோ. ஆல்ரெடி நம்ம வந்து about us and contact details பற்றி பார்த்தோம். Then seventy three constitution amendment video ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்த்தாச்சு. இப்போ வந்து தமிழ்நாடு பஞ்சாயத்து ஆக்ட் நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட வந்து நைன் யூனிட்ஸ் வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா chapter nine A tax on profession, trade, calling, employment and controlling authorities அவங்களுடைய பவர்ஸ் வந்து பார்க்கலாம். வாங்க போகலாம். சாப்டர் நைன் ஏல தொழில், தொழில் நடத்தல், பணியிடம் வரி, ப்ரொஃபஷன் டேக்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நூற்றி தொண்ணூற்றி எட்டுல வந்து முக்கியமான டெஃபினேஷன். எக்ஸாம்பிள், எம்ப்ளாயினா சம்பளம் பெறுவார், எம்ப்ளாயர்னா சம்பளம் வழங்குவார், அது மாதிரி சொல்லியிருக்காங்க. Half year April, September, October, March refer பண்ணும். ஓகேங்களா? ஒன் நைன்டி எயிட் பியில் வந்து ப்ரொஃபஷன் டேக்ஸ் வசூல் பண்ணுறது. வில்லேஜ் லெவலில் வந்து ப்ரொஃபஷன் டேக்ஸ் வந்து வசூல் பண்ணலாம். வந்து ஆஃப் இயர்லி பேஸில் பண்ணுவாங்க. பஞ்சாயத்து வில்லேஜில் வந்து வேலை தொழில் செய்தால் வரி கட்டணம் கண்டிப்பாக இது பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆஃப் இயர்லி இன்கம் டேக்ஸ் எவ்வளோ லிமிட்னு பார்த்தா இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பாதிச்சா கட்டவே தேவையில்ல வரி. அது இருபத்தொன்று டு முப்பதாயிரம்னா அறுபது அறுபது ரூபாய். அதிகபட்சம் எழுபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேலே போனால் அறநூறுபா வந்து ஆறு மாதத்துக்கு நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து ரேட் வந்து யாருன்னா இன்ஸ்பெக்டர் வந்து பப்ளிஷ் செய்வார். டபுள் டேக்ஸ் ப்ரொடெக்ஷன், அதாவது வந்து லோக்கல் பாடி ஏற்கனவே வந்து டேக்ஸ் கட்டினா திரும்பவும் கட்ட தேவையில்ல, அது மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஃபர்ம், கம்பெனி, ஹெச்யூஎஃப் ஒரு அடல்ட் மெம்பர் இருந்தால் அவங்ககிட்ட வந்து டேக்ஸ் வசூல் பண்ணிக்கலாம். அதே சேம் பிஸ்னஸ் சேம் பஞ்சாயத்துனா அகைன் வந்து டேக்ஸ் கட்ட அவசியம் இல்லை. கம்பெனி டேக்ஸ் கட்டினாலும் சரி, டேரக்டர் பார்ட்னர் வந்து திருப்பி டேக்ஸ் கட்ட தேவையில்லை. ரிட்டர்ன்ஸ் அண்ட் செல்ஃப் அசஸ்மெண்ட் கண்டிப்பாக வந்து சேலரி அல்லாதவங்க வந்து பண்ணியே ஆகணும். செல்ஃப் அசஸ்மெண்ட் அனுமதி இருக்கும். ப்ரூஃப் ஆஃப் பேமெண்ட் இல்லைன்னு ரிட்டர்ன் இன்வேலிட் ஆகும். டென் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் மட்டும்தான் செக்யூரிட்டி தர முடியும். ரிட்டர்ன் இல்லைன்னு பெஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் அசஸ்மெண்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் வந்து பாஸ்புக் தருவாங்க. லாஸ்ட்னா திருப்பி டூப்ளிகேட் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மாதிரினா பேன் கார்டு மாதிரி தான் இதுவும். ரிட்டர்ன் அண்ட் சலானில் கோட் செய்ய வேண்டும். டேக்ஸ் ரிவிஷன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ரிவிஷன் பண்ணுவாங்க. இன்க்ரீஸ் பண்ணால் மேக்ஸிமம் வந்து இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு பர்சன்ட் மட்டும் தான் இன்க்ரீஸ் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. Employment responsibility, salary and wage வந்து எம்ப்ளாயர் டேக்ஸ் டிடக்ட் செய்து செலுத்த வேண்டும். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருந்தால் கவர்மெண்ட் ப்ரிஸ்கிரைப்டு மேனரில் வந்து யூஸ் பண்ணலாம். Next employer return and assessment. Employer வந்து சேலரி அண்ட் டேக்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து ரிட்டர்ன் பண்ணும். ப்ரூஃப் ஆஃப் பேமெண்ட் கம்பல்சரி இருக்கும். ரிட்டர்ன் இல்லையெனில் எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி வந்து அக்சஸ் செய்வார். பெனல்ட்டி அண்ட் இன்ட்ரெஸ்ட் பற்றி பார்க்கலாம். ஏதாவது ராங்காக இன்கம்ப்ளீட் ரிட்டர்ன் வந்து சொல்லியிருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனால்ட்டி, மொத்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மூணு வருடத்துக்கு பின் பெனால்ட்டி இல்லை. டிலே பேமெண்ட் இருந்தாலும் interest maximum one percent per month pay பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு அகேன்ஸ்டாக அப்பீல் எங்கே பண்ணலாம்னா எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி ஆர்டர் அப்பீல் பண்ணலாம். Section one seven four authority கொடுக்குது. ஹியரிங் வந்து கம்பல்சரியாக இருக்கும். ஆனால் இது வந்து இதை வந்து பண்ணல அப்படின்னு நம்ம வந்து கோர்ட்டுக்கும் போக முடியாது. எக்ஸம்ஷன், ஒரு சிலருக்கு வந்து ப்ரொஃபஷனல் டேக்ஸ் வந்து டேக்ஸே பே பண்ண தேவையில்ல. அவங்க யாருன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஒர்க் பண்ணால், C R P F, then hundred percent physically disable persons வந்து இருந்தால் அவங்க டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை. Repeal and savings, nineteen ninety two professional tax act வந்து இது வந்து ரிப்பீல் பண்ணாங்க. ஓல்டு டியூஸ் இருந்தால் ஸ்டில் ரிகவர் பண்ணிக்கலாம். அரியர்ஸ் வந்து சிக்ஸ் ஆஃப் இயர்லி இன்ஸ்டால்மெண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி தான். அடுத்து சாப்டர் டென் கண்ட்ரோலிங் அத்தாரிட்டிஸ் பற்றி பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட், பஞ்சாயத்து மேற்பார்வை அதிகாரிகள். பஞ்சாயத்துகளை இன்ஸ்பெக்ட் ஆர் சூப்பர்வைஸ் செய்ய கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து நியமிக்கலாம். அவர்களின் ரெக்யர்மெண்ட், சேலரி, சர்வீஸ் ரூல் எல்லாமே வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும். இன்ஸ்பெக்டிங் ஆஃபீஸர் அவங்களோட அதிகாரங்கள் என்னென்னா, இன்ஸ்பெக்டிங் ஆஃபீஸர் யாராக இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு அத்தரைஸ் ஆஃபீஸராக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து பவர் என்ன, பஞ்சாயத்து ப்ராப்பர்ட்டி அண்ட் ஒர்க்கை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸ்கூல், டிஸ்பென்சரி, சௌதரி அதை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கும் பஞ்சாயத்து ஆஃபீஸ் அண்ட் ரெக்கார்டை வந்து செக் பண்ண உரிமை இருக்குது. பஞ்சாயத்து பிரசிடென்ட், சேர்மன், செக்ரட்டரிஸ் இது வந்து இவங்க வந்து செக் பண்ண கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒத்துழைப்பு தந்தே ஆகணும். Control powers: inspector or authorised officer public work amenity செய்ய உத்தரவு இருக்கும். ரெக்கார்ட் ஆர் ரெஜிஸ்டர் வந்து கேட்கலாம். ரிட்டர்ன்ஸ், பிளான்ஸ், அக்கௌண்ட்டும் கேட்கலாம். இன்கம் சோர்ஸ் இன்ஸ்டிடியூஷன் க்ளோஸ் செய்ய முன் அனுமதியும் உங்ககிட்ட இருந்து கட்டாயம் பெற வேண்டும். பஞ்சாயத்து செயல்பாடுகளின் மீது ரிட்டன் அப்சர்வேஷனும் கொடுக்கணும். Then resolution suspend or cancel. Inspector என்னென்ன பவர் இருக்குன்னா, illegal resolution order suspend or cancel பண்ணலாம். எக்ஸஸ் பவர் ஆர் மிஸ்யூஸ் பண்ணலாம். Human life or safety risk இருந்தாலும் கேன்சல் பண்ண உரிமை இருக்குது. Riot or law or risk இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் வந்து கேன்சல் பண்ணுவாங்க. எலெக்ஷன் செட் அசைட் செய்ய முடியாது. ஏ அண்ட் பி காரணங்களில் எக்ஸ்பிளனேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி கட்டாயமாக கொடுப்பாங்க. எமர்ஜென்சி பவர்ஸ். எமர்ஜென்சி வந்து யார் இருக்குன்னா, இன்ஸ்பெக்டர் அண்ட் கலெக்டருக்கு வந்து பவர் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, பஞ்சாயத்து ஒர்க்கை வந்து உடனடியாக வந்து ரத்து செய்ய உத்தரவு போடலாம். எக்ஸ்பென்ஷன் வந்து பஞ்சாயத்து ஃபண்டிலேருந்து லோன்ஸ் தவிர ப்ரையாரிட்டி பேமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஃபால்ட் ஆக்ஷன், பஞ்சாயத்து டியூட்டி செய்யாமல் போயிட்டாங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. திரும்பவும் ஃபெயிலர் ஆனால் அதர் பர்சன் நியமித்து டியூட்டியை வந்து செய்ய வச்சிருவாங்க. ஸ்பெஷல் கேஸ், மெம்பர் கோஆப்ரேஷன் இல்லைன்னா பிரசிடென்ட் ஆர் சேர்மனுக்கு ஆறு மாதம் வந்து சிங்கிள் அத்தாரிட்டி. அந்த காலத்தில் வந்து மீட்டிங் தேவையில்லை. பிரசிடென்ட் சேர்மன் வந்து என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதவே ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம வில்லேஜ் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ரிமூவ், நம்ம தலைவர் ஓட்டு போட்டு இது பண்ணவங்கள அவங்கள எது மாதிரி ரிமூவ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி president, governor, high court judges remove பண்ணுற ப்ராசஸ் தான் தெரிஞ்சிருக்கும். வில்லேஜ் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ரிமூவ் பண்ணுறதை கற்றுக்கலாம் வாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து இனிஷியேட் செய்யலாம். Or two third of the members வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். ப்ரொசீஜர் என்னன்னா, எக்ஸ்பிளனேஷன் அவங்ககிட்ட கேட்கப்படும். தாசில்தார் தான் வந்து மீட்டிங்கை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து டிபேட் இருக்கும் இருக்காது. இன்ஸ்பெக்டரோட டிசிஷன் தான் ஃபைனலாக இருக்கும். ரிமூவ்டு பிரசிடென்ட் வந்து த்ரீ இயர்ஸ்க்கு வந்து ரீ எலெக்ஷன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. வைஸ் பிரசிடென்ட் ரிமூவுக்கும் சேம் ப்ராசஸ் தான், இன்ஸ்பெக்டர் அத்தாரிட்டி ஃபாலோ பண்ணுறது. Then chairman and vice chairman removal. Panchayat union and district panchayat top two and top three லெவலில் இருக்கலாம், அவங்களே இது மாதிரி ரிமூவ் பண்ணுறது. யார் ரிமூவ் பண்ணுவாங்கன்னா, அத்தாரிட்டி வந்து கவர்மெண்ட் தான் ரிமூவ் பண்ணுறதுக்கு. மீட்டிங் வந்து யார் செட் பண்ணுவாங்கன்னா, ஆர்டிஓ ஆர் கலெக்டர் வந்து இது பண்ணுவாங்க. இயர்லி சொன்ன மாதிரி இங்கேயும் டிபேட் இருக்காது. சேம் த்ரீ இயர்ஸ் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் தான். கிரிமினல் கன்விக்ஷன் ரிமூவல் செக்ஷன் இரநூத்தி நாற்பத்தாறு ஏ அஃபென்ஸ் வந்து ட்வைஸ் கன்விக்டட்னா கவர்மெண்ட் வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸ் எலெக்ஷன் பேன் இங்கேயும் சேம் தான். இரநூத்தி பதிமூணு டு இரநூத்தி பதிமூணு செக்ஷனில் நோ கான்ஃபிடென்ஷன் மோஷன் வந்து ப்ரொசஸ் சொல்லியிருப்பாங்க. வில்லேஜ் வைஸ் பிரசிடென்ட் நோட்டீஸ் வந்து three out of five members கொடுக்கணும். சக்ஸஸ் வந்து ஃபோர் பை மெஜாரிட்டி பண்ணால் தான் வந்து பாஸ் ஆகும். ஃபெயில்டு ஆயிடுச்சுன்னா ஒன் இயர் வந்து கூலிங் பீரியட் இருக்கும். பஞ்சாயத்து யூனியன் அண்ட் டிஸ்ட்ரிக்டில் சேம் ப்ராசஸ் தான். அத்தாரிட்டி வந்து ஆர்டிஓ ஆர் கலெக்டர், டிபேட் வந்து அலோவ் இல்லை.
State legislative assembly parliament dissolution பண்ணுற மாதிரி பஞ்சாயத்துலும் பண்ணலாம். அது வந்து section two one four two one சிக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணிப்பாங்க. கவர்மெண்ட் வந்து டிசால்வ் செய்யலாம். அங்கே வந்து பிரசிடென்ட் பண்ணுவாங்க, கவர்னர் பண்ணுவாங்களே அது மாதிரி. எதனாலனா இன்காம்பிட்டன்ட், பெர்சிஸ்டன்ட் டிஃபால்ட்டாவோ பவர் அபியூஸ் பண்ணியிருந்தாலும் பண்ணலாம். ரூல்ஸ் வந்து ஷோ கேஸ் வந்து கம்பல்சரி பண்ணணும். ஆறு மாதத்துல வந்து ரீகான்ஸ்டியூஷன் புதுசாக வந்து பஞ்சாயத்து வந்து கொண்டு வந்துடணும். மெம்பர்ஸ் வந்து வெக்கேட் ஆஃபீஸ் பண்ணணும். நியூ பாடி வந்து ரிமைனிங் டேர்ம் மாதிரி, அதாவது த்ரீ இயர்ஸில் டிசால்வ் பண்ணிட்டா புதுசாக கிரியேட் பண்ணுறவங்க ஜஸ்ட் டூ இயர்ஸ் மட்டும் பெண்டிங் மட்டும்தான் ரூல் பண்ண முடியும். Auction on the behalf of panchayat, government or inspector auction பண்ணுவாங்க. பஞ்சாயத்து ஆக்ஷன் போலவே வேலிட் இருக்கும். டேமேஜ் காம்பன்சேஷன் வந்து பஞ்சாப் பஞ்சாயத்தில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. Delegation of powers, government collector லெவலில் வந்து டெலிகேட் பண்ணலாம். இன்ஸ்பெக்டர் ஆர் கலெக்டர் வந்து R D O or commissioner delegates. Delegated powers வந்து லாஸ்ட்டாக வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல் அண்ட் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் பவர் இருக்குது. ரிவிஷன் பவர்ஸ் வந்து government any order or proceeding வந்து ரிவிஸ் பண்ணலாம். சுயமோட்டோ ஆர் அப்ளிகேஷன் இதில் இருக்கலாம். லீகாலிட்டி அண்ட் ப்ரையாரிட்டி செக்கும் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நாளைக்கோட நம்ம தமிழ்நாடு பஞ்சாயத்து ஆக்ட் வந்து வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக முடியும். Then next topic வந்து போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.